நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த, அதாவது ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கு புறமாக ஒடிசா, மேற்கு வங்கம் வழியாக இமயமலை பகுதியை ஒட்டி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை இரண்டு மூன்று நாட்கள் தீவிரமாக இருந்த நிலையில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில கர்நாடகாவின் பல பகுதிகளுக்கு சற்று வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திய நிலையில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு அளவான மழைப்பொழிவு பொழிந்தாலும் பிற பகுதிகளில் கர்நாடகாவில் நிறைய மழைப்பொழிவை கொடுத்தது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் நம்பிக்கை கொடுக்கும் மழைப்பொழிவு கொடுத்தது. வால்பாறையில் ஒரு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு நாள் கொடுத்தது. பிற நாள்லாம் பத்து, எட்டு, ஏழு என்று கொடுத்து நீலகிரியில் ஒரு பதிமூன்று சென்டிமீட்டர், பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்து தற்பொழுது அந்த மழைப்பொழிவு விலகும் விலகும் என்று அறிவித்தபடி விலகிவிட்டது. காரணம், இது இமயமலை ஒட்டி அந்த சுழற்சி செல்கின்ற காரணத்தினால, கிழக்கு புறம் இருந்த காரணத்தினால தமிழ்நாடு ஊடாக மேற்கிலிருந்து கிழக்காக பயணித்தது. இப்பொழுது வடகிழக்கு புறம் இருக்கிற காரணத்தினால கர்நாடக வழியாக பயணிக்கிறது. முற்றிலுமாக வடக்கே சென்றுவிடும் என்பதனால ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா, குஜராத் வழியாகத்தான் அந்த காற்று பயணிக்கும் என்பதனால தென்மேற்கு பருவமழை, அதாவது தொண்ணூறு சதவீத காற்று திசை மாறி இருக்கும். பத்து சதவீத காற்று மட்டும் கேரளா வழியாக தமிழ்நாட்டில் ஊடுருவோம். இந்த குறைந்த தென்மேற்கு பருவக்காற்று ஊடுருவல் காரணமாக தமிழ்நாட்டிலே வெப்பம் சற்று அதிகரிக்கும். அதாவது அதிகரிக்கும்னா கோடை மாதிரி இருக்காது, அனல் காற்றெல்லாம் கிடையாது. கடந்த சில நாட்களாக தென்மேற்கு பருவக்காற்று இருந்த காரணத்தினால தென்மேற்கு பருவமழை சாரலாக கோயமுத்தூர், நீலகிரி, வால்பாறை போன்ற பகுதிகளில் எல்லாம், அதாவது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாகவும் மைசூர் வழியாக கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் மேற்கு காற்றை கொடுத்து குளிர்ந்த சீதோஷ நிலை கொடுத்த நிலையில் காற்று திசை மாறி திசை மாறி கொண்டிருக்கிற காரணத்தினால மேற்கிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதமிக்க காற்று குறையும் என்பதனால ஈரப்பதம் குறைந்து வெப்பம் அதிகரித்து காணப்படும்.
இந்த குறைந்த ஈரப்பதம், அதாவது குறைவான அந்த குறைவாக நுழையக்கூடிய அளவில் அளவில் குறைவாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் கேரளாவிலேயே வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மேலடுக்கில் நீராவியை மரங்களால் குளிர்விக்க செய்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். முப்பதாம் தேதியிலிருந்து ஏற்கனவே அறிவித்தது தான். முப்பதாம் தேதியிலிருந்து இடிமழை பொழிவு இன்றைக்கு கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பரப்பில் மிக குறைவாக இருக்கும். இன்றைக்கு மதியம் அடிக்கக்கூடிய வெயிலை பொறுத்து இருக்கிறது. இன்றைக்கு அப்படியே வந்தாலும் வடகடலோரம் வடஉள் மாவட்டங்களுக்கு மட்டும் கொடுக்கும். நாளை முப்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவு. தென்மேற்கு பருவக்காற்று மேற்கிலிருந்து அளவில் குறைந்து வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய குறைந்த நீராவி மேலெழுந்து தரை வெப்பமடைந்து வெப்பமடைந்த தரைப்பகுதியை, அதாவது வெற்றிடத்தை நிரப்புவதற்காக கிழக்கு மேற்கு காற்றுகள் சந்திப்பை ஏற்படுத்தி வளிமண்டலத்தில் இருவேறு காற்று இணைவினால் இடிமழை பொழிவாக மேலிருந்து இறங்கி பிறகு வெற்றிடம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி, வெப்பம் மிகுந்திருந்த பகுதியை நோக்கி மழை பொழிவுகள் நகரும். இதன் அடிப்படையில் மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலே முப்பதாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கொடுக்கும். இதுல தினசரி நல்ல மழைப்பொழிவு மீண்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வடக்கே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர் இறுதியில நிறைவடையும் பொழுது காற்று குவிதலால் கனமழை பொழிவு சென்னைக்கு கிடைக்கும், தினசரி கிடைக்கும். அதுல ஓரிரு நாள் கனமழை பொழிவை கொடுக்கும் சென்னைக்கு. அதாவது பாலக்காட்டு கணவாயிலிருந்தும் மைசூர் பகுதியிலிருந்தும் நுழையக்கூடிய அந்த வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்று தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் தென்கடலோரம் வழியாக நுழையக்கூடிய தெற்கு தென்கிழக்கு காற்றின் காரணமாக வடக்கே குவிக்கப்பட்டு வடகிழக்கிலே கூடுதலாக குவிக்கப்பட்டு விழுப்புரம், அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள கடலோர பகுதிகளில் மாலைக்கு மேல் இரவு நள்ளிரவு அதிகாலையில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருந்தாலும் தெற்கே தெற்கே ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், வடக்கே செல்ல செல்ல ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். நல்ல மழை காத்திருக்கிறது வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகள். ராமநாதபுரம், தூத்துக்குடி, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. டெல்டா மாவட்டங்களை விட புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்திற்கு சற்று கூடுதலாக இருக்கிறது. ஆனால் அதற்கு தெற்கே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கு குறைவாக இருக்கும். வெப்ப சலன மழை என்றாலே தென்கோடியில வெப்ப சலனத்திற்கு சாதகம் இல்லாத அமைப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா கேரளாவிலிருந்து வரக்கூடிய ஆரியங்காவோ ஆரல்வாய் மொழி கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து தூத்துக்குடி திருநெல்வேலியில் குவிப்பதற்குள் அது மன்னார் வளைகுடா இலங்கை பகுதியை நோக்கி நகர்ந்து சென்றுவிடும். அதாவது மாலைக்குள் இலங்கை போய்விடும் என்பதனால தெற்கே குறைவாக இருக்கும். ஆனால் ராமநாதபுரம் முதல் விருதுநகரோட உள்பகுதி முதல் மதுரை மற்றும் தேனி மாவட்ட பகுதியிலிருந்து, ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். தாமதமாக மெல்ல தாமதமாக வரக்கூடிய அந்த மழைப்பொழிவு மழை அதை கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதாவது பதினோரு மணிக்கு கிளம்பிய காற்று இலங்கைக்கு போயிடும், பத்து மணிக்கு கிளம்பியதெல்லாம். ஆனால் மூன்று மணிக்கு கிளம்பிய காற்று அப்போ அடிக்கக்கூடிய மதியத்திற்கு பிறகு அடிக்கக்கூடிய வெயிலால் கொஞ்சம் வெப்பத்தால் லேசான காற்று மாலையில் மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை குறைந்த பரப்பில் கொடுக்கும். பிறகு வடக்கே வரக வர பரப்பில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டங்கள் மழைப்பொழிவு ஆங்காங்கே கிடைக்கும். அதை விட சற்று கூடுதலாக திருச்சி, கரூர் மற்றும் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி மாவட்டங்களுக்கும், திருப்பூர் தெற்கு அதாவது உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதி, பொள்ளாச்சி தெற்கு பகுதிக்கும், கொடைக்கானல் மலைப்பகுதி, பழனி உள்ளிட்ட திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும், தாராபுரம் தாராபுரத்துக்கு கிழக்கே உள்ள திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும். இதை விட கூடுதல் மழை திருச்சி வடக்கு, திருச்சி மாநகரத்தை திருச்சி மாநகரத்துக்கு இருக்கும். திருச்சி வடக்கு, அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்களின் வடக்கு தெற்கை விட மத்தியில் கூடுதலாக இருக்கும், மத்தியை விட வடக்கே கூடுதலாக இருக்கும். தெற்கு கூட சில நாட்கள் தான் இருக்கும், ஒரு சில நாட்கள் தான் எட்டி பிடிக்கும். மத்தியில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் வடக்கு டெல்டாவில் நல்ல மழை இருக்குது. கோடியக்கரை, அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக நுழையக்கூடிய தெற்கு காற்று சில நாட்கள் கடலோரத்திலும் கொடுக்கும், சில நாட்கள் வடக்கு நோக்கி தள்ளி வடக்கு டெல்டாவிலும் கடலூர் உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொண்டு செல்லும். ஆனால் கண்டிப்பாக தெற்கு தென்கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் வடகடலோரத்தில் வட உள் மாவட்டங்களில் கூடுதல் சந்திப்பை ஏற்படுத்தி வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இதை விட ஆந்திர தமிழ்நாட்டின் எல்லையோர கர்நாடகா, தமிழ்நாட்டின் எல்லையோர ஆந்திர பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக ஆறாம் தேதி ஜூலை ஆறு வரை இந்த இந்த வரக்கூடிய வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுத்து பிறகு முற்றிலுமாக காற்று திசை மாறி குஜராத் பகுதியை நோக்கி திரும்பிவிடும். பாகிஸ்தான் பகுதிகளில், பாகிஸ்தான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இந்திய மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதனால ஒட்டுமொத்த அந்த பத்து சதவீத காற்றும் திசை மாறி இருக்கும் என்பதனால வெப்பச்சலன இடிமழை பொழிவு குறைந்து வெயில் அதிகரித்து இருக்கும். அந்த பத்து சதவீதம் கூட வராமல் மிக குறைந்த மேற்கு காற்று வரும் என்பதனால ஆறாம் தேதிக்கு மேல் ஏழாம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் வெயில் கூடுதலாகி ஒரு பதினோராம் தேதி வரைக்கும், அதாவது எட்டு ஒன்பது பத்து பதினொன்று இந்த தேதிகளில் வெயில் கூடுதலாக இருக்கும். மழைக்கு வாய்ப்பு குறைவு. அப்படியே இருந்தாலும் குறைந்த பரப்பில் இருக்கும். அப்படியே இருந்தாலும் வட உள் மாவட்டங்களில், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் இருக்கும், அதுவும் குறைந்த பரப்பில் இருக்கும்.
ஆக ஜூலை பதிமூன்றுக்கு பிறகு மீண்டும் வெப்பச்சலன இடிமழை பதினெண்டிலிருந்து ஜூலை பன்னிரெண்டு பனிரெண்டிலிருந்து மாலை இரவு வெப்பச்சலன மழை மீண்டும் தொடங்கும். மெல்ல தென்மேற்கு பருவக்காற்றும் திரும்பும். ஒடிசா கடலோரம் புதிய காற்று சுழற்சி உருவாகும். இதன் காரணமாக அது தாழ்வு நிலையாக மாறி ஜூலை பதினெட்டிலிருந்து பதினைந்துக்கு மேல் பதினெட்டிலிருந்து நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்க தொடங்கும். ஜூலை இறுதியில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஆகஸ்ட் பதினைந்துக்கு மேலே தான் ஒரு திருப்தியான தென்மேற்கு பருவமழை கிடைக்கும். ஆகஸ்ட் பதினைந்து வரைக்கும் நம்பிக்கை கொடுக்கும் மழை மட்டுமே ஒரு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு மழைப்பொழிவை கொடுக்கும். வெப்பசலன இடிமழை பொழிவும் இருக்கும், தென்மேற்கு பருவமழையும் இருக்கும், மாறி மாறி இருக்கும். ஆகஸ்ட் பதினைந்துக்கு மேல் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். செப்டம்பர் அக்டோபரில் தான் மிகச்சிறப்பான மழை இருக்குது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக ஓரளவிற்கு நம்பிக்கை கொடுக்கும் மழை கொடுக்கும் என்றோம். நம்பிக்கை கொடுக்கும் மழை கொடுத்திருக்கிறது. கேஆர்எஸ்ல நாற்பத்தி ஒன்பதரை டிஎம்சிக்கு கொள்ளளவு கொண்ட நாற்பத்தி ஒன்பதரை டிஎம்சி கொள்ளளவு கொண்ட கேஆர்எஸ் அணையில் பதினோரு டிஎம்சி தான் இருக்குது, பார்த்துக்குங்க. ஆக இன்னும் வந்து முப்பத்தி எட்டு டிஎம்சி கிட்ட தண்ணீர் நிரம்புவதற்கு தேவை. வரத்தை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறு கனடி தான் வருது. பதினோராயிரத்தி ஐநூறு கனடி இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத் அதாவது முப்பத்தி எட்டு நாளைக்கு வந்தால் தான் நிரம்பும். பதினோராயிரத்தி ஐநூறு கனடி முப்பத்தி எட்டு நாளைக்கு வந்தால் தான் நிரம்பும். இல்லைன்னா இருபத்தி ஐயாயிரம் கனடி ஒரு இருபது நாளைக்கு வந்தால் தான் நிரம்பும். ஆக இருபது நாளைக்கு இருபத்தையாயிரம் கனடி கொடுக்கும் அளவிற்கு மழை பொழிந்தால்தான் கேஆர்எஸ் நிரம்பும். கபினியை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதரை டிஎம்சி கொள்ளளவு கொண்ட கபினியில் பதினோரு டிஎம்சி இருக்கிறது. ஆக அதுக்குமே எட்டு டிஎம்சி குறையுது. எட்டு டிஎம்சிக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கனடி எட்டு நாள் வரணும். எட்டு நாள் பதினோராயிரத்தி ஐநூறு கனடி இருபத்தி நாலு மணி நேரமும் எட்டு நாள் வந்தால் தான் அது நிரம்பும். வரத்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு கனடி இருந்துச்சு. அது நேற்று முன்தினம் பெய்த மழை. ஆனால் இப்பொழுது மழை நின்று விட்டது. ஆகையினால் மழை வரத்தும் நின்று இருக்கும். ஆகையினால் ஒரு பன்னிரெண்டு டிஎம்சியாக உயர்ந்திருக்கும் இப்பொழுது. அவ்வளோதான். இதற்கு மேலே உயரணும்னா இன்னும் ஆறு டிஎம்சி கிட்ட கிடைக்கும், ஏழு டிஎம்சி கிட்ட வேணும். ஏழு நாளைக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கனடி தண்ணி வந்தால் தான் கபினி நிரம்பும். ஆனால் கபினி முதலில் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது ஜூலை இறுதியில் ஜூலை இறுதியில் கபினி நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் மேட்டூருக்கு வரும். ஆனால் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. தொடர்ந்து தொடர்ந்து மேட்டூருக்கு தண்ணீர் வரத்தை கொடுத்து கொண்டே இருக்காது. ஓரளவிற்கு நீர் வரத்தை கொடுக்கும் அளவிற்கு ஆகஸ்டில் நீர் வரத்தை கொடுக்கும் கபினி. கேஆர்எஸ் தாமதமாகத்தான் நிரம்பும். ஹேரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு மூணு தான் இருக்குது. அதே போல் ஹேமாவதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழுக்கு பதினொன்று தான் இருக்குது. ஆக அங்கெல்லாம் நீர்வரத்து ரொம்ப குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் மழை பொழிவு பின்மழை தென்மேற்கு பருவமழை என்பதை நினைவில் கொண்டு நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து தென்மேற்கு பருவமழை பின்மழை வடகிழக்கு பருவமழை சிறப்பான மழை இருக்குது. ஆனால் ஒருபோக சாகுபடி செய்யலாம். தென் வடகிழக்கு பருவமழை சிறப்பாக இருக்கிற காரணத்தினால. ஆனால் தென்மேற்கு பருவமழை பின்மழை தந்து அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டும். அது வரைக்கும் நம்பிக்கை கொடுக்கும் மழை மட்டுமே இருக்கும் என்பதை தெரியப்படுத்தி வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்த லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.